கல்விக்கு சாலை உண்டு, நூலுக்கு ஆலை உண்டு, நாட்டுக்கு தேவை எல்லாம் நாம் தேடலாம். தோளுக்கு வீரம் உண்டு, தோற்காத ஞானம் உண்டு, நீதிக்கு நெஞ்சம் உண்டு, நாம் வாழலாம். சிரிக்கும் ஏழை முகம் பார்க்கலாம், சிந்தும் கண்ணீர் தன்னை மாற்றலாம். வாருங்கள் தோழர்களே, ஒன்றாய் சேருங்கள் தோழர்களே. நாளை உலகை ஆள வேண்டும் உழைக்கும் கரங்களே, இந்த நாடு முழுதும் மலர வேண்டும் புரட்சி மலர்களே. உழைக்கும் கரங்களே, புரட்சி மலர்களே. அற்புதமானவர்களே, இந்த புரட்சி தலைவர் mgr அவர்கள் சொல்லிட்டு போன இந்த தத்துவமும் இருக்குது பாருங்க. புலவர் புலமைப்பித்தன் எழுதின பாட்டு இதில் பாருங்க. தோளுக்கு வீரம் உண்டு, தோற்காத ஞானம் உண்டு, நீதிக்கு நெஞ்சம் உண்டு, நாம் வாழலாம். இந்த இந்த மூன்று வார்த்தை ரொம்ப அதிசய அதிசயக்கு வச்ச வார்த்தை பாருங்க. தோளுக்கு வீரம் இருக்கு, தோற்காத ஞானம் இருக்கு, இருந்தா கூட நீதிக்கு நெஞ்சம் உண்டு. இந்த நீதிக்கு நெஞ்சம் வேண்டும். இன்னைக்கு அதிமுக படுற பாட்டை பார்த்தா அந்த கட்சியை திரு பழனிசாமி அவர்கள் கடைசியே ஒழிச்சிட்டு போய் ஒழிச்சு தான் போயிட போகிறார். ஏன்னா இன்னைக்கு நடக்கிற நடப்பெல்லாம் பார்க்குற போது எல்லா பத்திரிகையாளர்களும் எல்லா நடுநிலையாளர்களும் என்ன சொல்கிறாங்க, மறுபடியும் அதிமுக பலம் வாய்ந்த ஒரு கட்சியாக இருக்கணும், அப்போ தான் ஒரு ஆளுங்கட்சிக்கு ஈடு கொடுக்க முடியும், அப்போ தான் ஆளுங்கட்சியை தோக்கடிக்கிறதுக்கு பெரிய வாய்ப்பு இருக்குது, அதனால் ஒன்று சேர்கிற அந்த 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 பரிமாணம் அந்த வந்து புரிஞ்சிக்கணும் பழனிசாமின்னு சொன்னால். இன்றைக்கி கூட அவர் சொல்கிறாரு, எல்லாரும் ஒன்று சேரணும்னா அதை பண்ணார் இவர், இதை பண்ணார் அவர், அதை பண்ணார் இதை பண்ணார், அதெல்லாம் பண்ணதான் தெரியுமையா, அதெல்லாம் தெரிஞ்சுதானே மறுபடியும் நீங்கள் கூடணும், வேறு வழி இல்லை. ஏன்னா இங்கே சண்டைக்காரன் அப்படி மோசமாக இருக்கான். இன்றைக்கி என்ன ஆட்சி நடக்குது? அதாவது என்ன சொல்கிறாங்க, எல்லாம் படிக்கிறத நீங்கள்லாம் நீங்கள் நிறைய படிக்காது, நிறைய பேர் படிக்காமல் இருக்கிறதே நல்லதுன்னு நினைக்கிறேன் நான். ஏன்னா இன்றைக்கி தமிழ்நாடு ஒரு அவலமான ஒரு ஆட்சி நடந்துட்டு இருக்குது. என்ன காரணம்னா, போலியான புள்ளி விவரங்களும் பா போலியான புகழ்ச்சிகளும் பொய்யான பிரச்சாரத்தாலும் மட்டுமே இங்கே வந்து இது கோலோச்சிங்குது. இங்கே நீங்கள் பார்த்தீங்கன்னா எல்லா வகையிலையும் என்ன சொல்கிறாங்க, அது அது பண்ணிட்டோம், அதில் நாங்கள் முதலிடம், இதில் நாங்கள் முதலிடம், அங்கே முதலிடம், இங்கே முதலிடம்னாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா உள்ள கலை போயிடுச்சு, கலாச்சாரம் போயிடுச்சு, பண்பாடு போயிடுச்சு, போதை கலாச்சாரம் ஆயிடுச்சு. அங்கங்கே ஆசிரியர்களுடைய பிள்ளைகளுடைய மனோபாவம் வந்து துப்புரவு கட்டாய் போச்சு. இங்கே பார்த்தீங்கன்னா நீதி இல்லை, நேர்மை இல்லை, தர்மம் இல்லை. என் லஞ்சம் விஓவிலிருந்து சாதாரண ஒரு விஓவை நாற்பதாயிரம் பட்டா மாத்திரத்துக்கு வாங்குறான். நீங்கள் பார்த்தீங்கன்னா ஜுடிஷியலிருந்து அதெல்லாம் சொல்கிறது கூட நம்ம போதாது இந்த காலம். ஏன்னா எதுக்கு இந்த பழனிசாமி என்ன, ஏன் இந்த ஆள் ஒரு பத்து தடவை தோற்று கூட ஒரு தடவை கூட அதிலிருந்து சரிப்படுத்திக்கணுன்ற எண்ணமே வரல. உதாரணத்துக்கு கண்ணோட்டத்தை சொல்லுவார் ஐயா, ஒரு தாற்றும் பண்பினார் கண்ணும் கண்ணோடி பொறுத்தாற்றும் பண்பே தலை அப்படின்னுவார். ரொம்ப அற்புதமான குறள் அது. அதாவது பொறுத்தாற்றும்னா ஒருத்தரை வந்து மற்றவங்களுக்கு துன்பம் கொடுத்தோ இல்லை மற்றவங்களுக்கு இடுக்கண் கொடுத்தோ வாழறவன் தனக்கே ஒரு தலைவன் தனக்கே ஒருத்தர் தீங்கு செஞ்சிருந்தா கூட அவனை கண்ணோடி எப்படி அவனை இறக்குணர்ச்சியோடு பார்த்து பொறுத்தாற்றும் பண்பே தலைங்கிறார். ஆனால் இங்கே பாருங்க, பத்து முறை தோத்துருக்கிறாரு. அவர் வந்து ஆட்சிக்கு உட்காந்து வந்து அந்த நாலரை வருஷம் தவிர்த்து நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அந்த அஞ்சு வருஷத்தில் கொஞ்சம் கூட இம்ப்ரூவ்மெண்ட்டே இல்லை, எல்லாம் போய் கிடக்குறாங்க, இருக்க இருக்க சரிஞ்சுக்கிட்டே இருக்குது, கொஞ்சம் கூட புரிஞ்சிக்கல. கேட்டால் இன்னைக்கு பேட்டி சொல்கிறாரு, நாங்கள் இருநூத்தி பத்து தொகுதிகளை ஜெயிப்போம்னு சொல்கிறார். சிரிப்புனா நகைப்புனா என்ன சொல்கிறதுனே தெரியல. அவர் ஒரு ஒரு மனோபைத்தியமா இல்லை என்ன பிரச்சனைன்னே அந்த ஆளுக்கு தெரியல. என்னன்னா ஐயோ எப்படிப்பட்ட நான் சொன்ன பாருங்க, இந்த உழைக்கும் கரங்கள் பாட்டு, அவர் mgr தன்னுடைய புனிதமான அந்த கலை கலைத்துறையோடு சேர்ந்து தன்னுடைய வாழ்வினுடைய எண்ணங்களெல்லாம் சேர்த்து கொள்கைகளெல்லாம் சேர்த்து இந்த மக்களை எப்படியெல்லாம் தன் பக்கம் இழுத்து அவங்க நெஞ்சுகள் நெஞ்சுக்குழல் நெஞ்சுக்குள்ளெல்லாம் போய் ஒரு கூடு கட்டி வாழ்ந்த மாதிரி வாழ்ந்தவர். அது இன்றைக்கெல்லாம் சின்ன சின்ன பின்னம் ஆக்கிட்டாங்களேன்னு வருத்தப்பட்டு ரொம்ப வேதனையாக தான் இந்த பதிவுகளை நம்ம பண்ண வேண்டியது இருக்குது. பாருங்க, திரு mgr அவர்களுக்கு ஒரு தலைமைன்னா அவருடைய தலைமையில் இருக்கிற போது அவர் எவ்வளோ பண்பா பண்பாளாக இருந்திருக்கிறார் பாருங்க. இந்த கட்சியை யோசிச்சு பாருங்க. ஒரு மூன்று பேர்கள் வந்து நீங்கள் அதிமுகவில் குறிப்பிடத்தக்க தொண்டர்களை சொல்லி நீங்கள் மறக்கவே முடியாது. பூலாவரி சுகுமாரன் ஒருத்தர் இருந்தார் சேலத்தில், வத்தலகுண்டு ஆறுமுகன் ஒருத்தர் இருந்தார், அதுக்கப்புறம் கந்தன் ஒருத்தர் இருந்தார், கல்லுக்குழின்னு நினைக்கிறேன் அவருடைய ஊர், கல்லுக்குழி கந்தன். மூணு பேர். இந்த மூணு பேரும் தன்னுடைய இன்னுயிரை நீத்தவர்கள். இன்னும் சொல்லப்போனால் அந்த பூலாவரி சுகுமாரன் உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். அந்த பூலாவரி சுகுமாரன் யாரான்னா உங்களுக்கு தெரியும், சேலத்தில் விஜயலட்சுமி பழனிசாமியுடைய அண்ணன். அந்த அம்மா வந்து பின்னால் வந்து mgr வந்து அவங்களுக்கு கல்யாணம் பண்ணி வச்சது மட்டும் இல்லை, ஏன் பூலாவரி சுகுமாரன் வந்து தன்னுடைய கட்சிக்காக உரிமை குரல் படம் ஷூட்டிங் முடிச்சு வந்து மாம்பழம் ஆஃபீஸில் mgr பேசிக்கிட்டு இருக்கிறாராம். அந்த சமயத்தில் ஒரு செய்தி வருது, சேலத்தில் பூலாவரி சுகுமாரன் ஆளுங்கட்சியை சேர்ந்த திமுகவால் அவங்க வந்து சுடப்பட்டார். அவர் அவர் சுடப்பட்டார் உடனே அப்படியே இங்கிருந்து அங்கிருந்து கிளம்பி போய் அவருடைய இறுதி ஊர்வலத்திலெல்லாம் கலந்துக்கிட்டு அவர் மரியாதை செலுத்திட்டு அவங்க தங்கச்சியாக இருக்கிற விஜயலட்சுமி ப விஜயலட்சுமிக்கு கல்யாணம் பண்ணி வச்சார் mgr. அது மட்டும் இல்லை, பின்னால் அவங்க மந்திரி ஆனாங்க, அதெல்லாம் உங்களுக்கு தெரியும். அதை போல் வத்தலகுண்டு ஆறுமுகம், கல்லுக்குழி கந்தன், அது மாதிரி எவ்வளோ பேர் வந்து அவ்வளோ இன்னுயிர் நீர்த்து இந்த கட்சியை வந்து ஆதரித்தவங்க, இந்த கட்சிக்காக இன்னுயிர் நீத்தவங்க. ஆனால் இங்கே பாருங்கள், இன்னைக்கு செல்லா காசாக ஆகிற ஒரு நிலைமை உருவாக்கிட்டாங்க இந்த கட்சியில். என்னன்னா எல்லாரும் ஆளால் என்னன்றாங்க, அவர் அதை பண்ணார், இவர் இதை பண்ணார், ஓபிஎஸ் இதை பண்ணாரு, பண்ணதான் தெரியுமே. நீங்கள் என்ன பண்ணணும், இப்போ என்ன செய்யணும், நீங்கள் உங்ககிட்ட வலிமை இல்லை. ஐயா சொல்லுவான் பகை மாட்சியில், பகை மாட்சின்னு ஒரு அற்புதமான அதிகாரம் வைப்பார். அந்த பகை மாட்சின்னா அதுக்கு ரெண்டு அர்த்தம் சொல்லுவாங்க. மணக்குடவர் சொல்லுவார், நன்மையாக வரும், நன்மையாக உங்களுக்கு வரும்னா ஒரு தலைவன் என்ன பண்ணலாம், பகைமையை கூட ஆக்கிக்கலான்னுவார். அதுக்கே பரிதி சொல்லுவார், பகை இல்லாமல் பண்ணிக்கணும் அப்படின்றது அதான் அர்த்தம்னு சொல்லுவார். அதாவது பாருங்க, ஒரே விஷயம் எப்படியெல்லாம் இருக்கு பாருங்க. அந்த மாதிரி அதை சொல்லுவார், அன்பிலன் ஆன்ற துணையிலன் தான் துவான் என் பதியும் ஏதிலான் துப்புன்றார். ரொம்ப அற்புதமான குறள் அது. அதாவது உனக்கு வலிமை இல்லை தெரிஞ்சு போச்சு, தன் துணை த தன் துணை கிடையாது. அவன் வந்து ஏதிலான் துப்புன்றார். அதாவது அன்பு இல்லாதவன், ஆன்ற துணை இல்லாதவன், என்ன என் பதியும் ஏதிலான் துப்பு, அன்பிலன் ஆன்ற துணையிலன் தான் தூவான். இது ரொம்ப முக்கியமானது. தான் தூவான்னா ஒரு போர்க்களை, அது ஒரு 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 போர்க்களை தெரியாதவன் ஒரு அர்த்தம் இருக்கு. தான் தூவான்னு சொன்னால் உங்களுக்கு அந்த அரசியலில் எல்லோரும் இணைக்கிற தகுதி உனக்கு இல்லாம இருக்குது. அப்படின்னா உனக்கு எப்படிடா நீ எதிரியை ஜெயிக்க முடியும்னு கேட்குறான். அடுத்த குறளே அவர் சொல்லுவார், அஞ்சும் அறியான் அமைவிலன் ஈகலான் த தஞ்சம் எளியன் பகைக்குன்றார். பாருங்க, அவன் வந்து அஞ்சும் அவனால அஞ்சுன்னு சொல்றாரு, இவன் அஞ்சவே மாட்டேன்றார். அறிவு சொல்லவே முடியல. ஒரு தலைவன்னா ஒன்று அறிவாளியாக இருக்கணும், இல்லை இதயம் சார்ந்து இருக்கணும். இங்கே பார்த்தா அந்த அறிவு இருக்கிற மாதிரி அவருக்கு தெரியலை. அஞ்சும் அறியான் அமைவிலன், இந்த அமைவிலன் ரொம்ப முக்கியமானதாக சொல்கிறாங்க. அதாவது அரவ அரவணைக்கும் தன்மை உடையவன் சொல்கிறாங்க. இந்த அமைவு அவர் கிடையவே கிடையாது. ஈகலான், ஈகலான் ரெண்டு அர்த்தம், கருணை இல்லாதவன் அப்படின்னா தஞ்சம் எளியன் பகைக்குன்றாரு. அவன் பகைவனுக்கு தஞ்சம், சாதாரணமாக அவன் தஞ்சம் அடைய வேண்டாம், வேற வழியே கிடையாதுன்றார். அப்போ நான் என்ன சொல்ல வரேன், இந்த தலைமைக்கு பண்பை மறந்து போயிட்டாரா, இல்லை அந்த ஆளுக்கு தகுதி இல்லையா, இல்லை ஏன் இப்படி பண்ணுறாரு? நீங்கள் பாருங்கள், இன்றைக்கி தினகரன் உங்களுக்கு தெரியும், தினகரனால் தான் வந்து பிரச்சனை வந்தது, எல்லாருக்கும் தெரியும். என்ன செய்வது, சூழல் அப்படி அமைஞ்சிருக்கு, என்ன பண்ணுவீங்க? நீங்கள் இருபத்தி ரெண்டு சீட்டை பிரித்தார், இருபத்தி ரெண்டு எம்எல்ஏ சீட்டை வந்து அவர் அழிச்சார். எங்கே? தெற்கு பக்கத்தில், உங்களுக்கு தெரியும் போன எலெக்ஷனில். இந்த மாதிரி மறுபடியும் மறுபடியும் இப்படி பகைமையே சொல்லிக்கிட்டு இருந்து அதை பண்ணாரு இதை பண்ணாரு சொல்லிட்டு தான் நமக்கு தான் வலிமை இல்லைன்னு தெரியுதையா உனக்கு. அப்போ எப்படி என்ன பண்ணுறது, எப்படி தான் உங்கள்கிட்ட கூட்டணியும் யாரும் வரமாட்டேன்றாங்க, உனக்கு பலமும் இல்லைன்னு தெரிஞ்சு போச்சு. திருப்பி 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 உனக்கு எத்தனை பேர் சொல்லிட்டாங்க, கொஞ்சம் படிக்க மாட்டீங்களா? ஒருத்தர் சொல்கிறாரு, ஒரு ஒரு அற்புதமான ஒரு நடுநிலை கட்டுரையாளர் கட்டுரையாளர் சொல்கிறார், அங்கே பாருங்க, திமுக கட்சியில் ஒரு ஒரு குருடியில் மன்னராக இருக்கிற நேரு சொல்கிறாரு, எங்களுக்கு எதிரியே இல்லைன்னு சொல்கிறார். பின்ன சொல்ல மாட்டாரா? ஏன்னா அப்படி இருக்குது இன்னைக்கு சூழல் அப்படின்றார். ஒருத்தர் சொல்கிறார் முத்துசாமின்னு, நாங்கள் தமிழ்நாட்டு மக்கள் யாரை எங்கே வைப்பதுன்னு அவருக்கு தெரியும், ஏன்னா அங்கே தான் போகிறதுக்கு முன்னாலேயே போயிடுதே, கட்டுக்கட்டா கட்டுக்கட்டா போயிடுதே, ஒவ்வொரு வீட்டுக்கும் போயிடுதே அப்படின்னு அவர் சொல்கிறார். அது மட்டும் இல்லை, நம்ம நிதியமைச்சர் சொல்கிறாரு, அவங்க பரம்பரையான திமுககாரங்க, அவர் சொல்கிறாரு, இங்கே வந்து மாநில அரசாங்கத்தினுடைய நிதி நிதி வந்து கொடுக்குறதே கிடையாது மத்திய அரசாங்கம் அப்படின்றார். அது சொல்கிறாரு அந்த கட்டுரையாளர். என்ன பண்ணுறது, அவங்க கொடுக்குறதே இல்லை, எல்லாம் இருக்க அமைச்சரெல்லாம் கை காசை போட்டு தான் அவங்க எல்லாம் செய்கிறாங்க அப்படின்னு கிண்டல் பண்ணுறாரு. ஏன்னா இந்த இவ்வளவு மோசமான ஒரு ஆட்சியில் நடந்து கொண்டிருக்கிறது. கல்லிலிருந்து நீங்கள் பாருங்கள், கல்லிலிருந்து மலையிலிருந்து ஒரு சாதாரண மண்ணிலிருந்து மணலிருந்து எல்லாத்துலேயும் ஊழல். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், இந்த மணல் ஊழலில் வந்து அஞ்சு கலெக்டரை மாட்டிங்கிறாங்க, ஒரு கலெக்டரே மாட்டிக்கிறாங்க. அப்போ கூட அந்த அதை பற்றி யாருங்க பேசுகிறதே கிடையாது. ஏன்னா எல்லாமே மாறி போய் மாறி போய் இப்படிப்பட்ட சூழ்நிலையில் கூட ஒரு சரியான ஒரு தலைமையோடு இல்லையே இந்த கட்சின்னு எவ்வளோ பேர் வேதனைப்படுறாங்க. திரு mgr அவர்களுடைய நன்றி உணர்ச்சி பாருங்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழில் mgr சிஎம் ஆகிறாரு. இவ்வளோ பகைமையை கொண்டு வந்து பகைமையை அழிச்சு அவர் மேலே வராரு. வந்த பிறகு நன்றியை மறக்காமல் சொல்கிறார். சுதந்திர தினத்துக்கு கொடியேற்றுறாரு mgr. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முதல் கொடியேற்றுறாரு mgr சிஎம் ஆகி. அப்போ கூட திரு கலைஞர் கருணாநிதிக்கு அவர்களுக்கு நன்றி சொல்கிறார். ஏன்னா இந்த சுதந்திர தினத்துக்கு அந்த கொடி சிஎம் கொடியேற்றி பண்ணுற ஒரு உரிமையை கொடுத்தவர் கலைஞர் தான் அப்படின்றதுக்காக அங்கே நன்றி சொல்கிறார். பாருங்கள், இதுதான் நன்றி உணர்ச்சி. இன்றைக்கி நீங்கள் வந்திருக்கிறீங்க பழனிசாமி அவர்களே, உங்களுக்கு நன்றி உணர்ச்சி இருக்குதா? கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். இப்போ தான் உங்களுக்கு ஒரு அற்புதமான வாய்ப்பு வந்து வந்திருக்கு. நீங்கள் நிச்சயமாக வந்து ஒரு இந்த ஆட்சி பண்ணக்கூடிய ஒரு நிலை வந்து வந்திருக்குன்னு எல்லாரும் சந்தோஷப்படுற காலத்தில் கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் எழுந்துட்டு போயிட்டே இருக்கிறீங்க. பாருங்கள், அண்ணாமலை அவர்களே பாருங்கள், அவரே சொல்கிறாரு, நாங்கள் பழனிசாமி சிஎம்மாக ஆக்காமல் ஓய மாட்டோம்னு சொன்னார். அந்த அளவுக்கு வந்துட்டீங்க. வந்த பிறகாவது நீங்கள் மாற்றிக்கணும் இல்லை. பாருங்கள், இன்றைக்கி டிடிவி தினகரன் சொல்கிறாரு, நாங்கள் மறுபடியும் கூட்டணி வந்தால் கூட எங்களுக்கு வந்து பழனிசாமி சிஎம் ஆகலை ஒத்துக்க முடியாதுன்னு தேவையில்லாத பிரச்சனை உருவாக்குறாங்க. இந்த பக்கம் பாருங்கள், செங்கோட்டையன் உங்களுக்கு தெரியும். செங்கோட்டையன் அவர் வந்து பாவம் சொன்னாலும் சொன்ன விதம் தப்பாக இருந்ததை தவிர அவர் சொன்னது தப்புன்னு கிடையாது. ஏன்னா இங்கே இருக்கிற நம்ம பல தடவை பார்த்துட்டோம். பார்த்துட்ட பிறகு நம்ம மறுபடியும் நமக்கு என்ன தேவை, நமக்கு எதிரி யாருன்னு நீங்கள் நிர்ணயிக்க மாட்டேங்கிறீங்க. பாருங்கள், ஒன்று அந்த பிஜேபி கட்சியிலே பாருங்களேன், அவசர க அவசர அவசர கணக்கு போட்டே அண்ணாமலை அழிஞ்சார். இப்போ வந்திருக்கிறார் ஒரு தலைவர், அவரை பார்த்தா ரொம்ப நிதானமாக செயல்படுறார், நிதானத்தினுடைய உச்சத்தில் செயல்படுறார். நீங்கள் என்னடான்னா ஊர் ஊராக போய் கத்துறீங்க, அப்படியே கூவி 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 பேசுகிறீங்க, ஜனத்தை கூட்டுறீங்க, அதை பார்த்தே உங்களுக்கு சிஎம் ஆன மாதிரி ஒரு மிதப்பு வந்து போச்சு. இங்கே பார்த்தா கூட்டணிக்கு யாரும் வரமாட்டுறாங்க. போதா குறைக்கு உங்கள் நேரமா இல்லை தமிழ்நாட்டினுடைய நேரமா, இடையில ஒரு உச்ச நடிகர் வந்து நான் தான் அடுத்த சிஎம்னு சொல்லி இப்போ ஆளுங்கட்சிக்கு ஆப்போசிட்டாக ஓட்டெல்லாம் வந்து என்ன பண்ண போகிறாரு, அவர் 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 பிரித்து நீங்கள் அவர் இல்லைனா கூட நீங்கள் வர்றதுக்கு ஒரு பெரிய வாய்ப்பு இருந்தது, அதுவும் போயிடுச்சு. இப்போ என்ன பிரச்சனைன்னா, சிறுபான்மையர்கள் வந்து ஏற்கனவே பிஜேபின்னு சொன்னால் சிறுபான்மைக்கும் பிஜேபிக்கும் ஆகாத மாதிரியே ஒரு ஒரு பாகிஸ்தான் இந்தியா மாதிரி ஆக்கிட்டாங்க. அதாவது எப்படின்னா, என்ன சொல்கிறது இதை இதை இது இன்னைக்கு பார்த்தா நீங்கள் மத்திய அரசாங்கத்தில் இன்றைக்கி ஒரு தலைவர் பதினோரு வருஷமாக அந்த தலைவர் கர்மமே கண்ணா, அந்த ஆள் எவ்வளோ பெரிய பிரச்சனை இருந்தால் கூட இன்றைக்கி நாட்டில் வந்து உலகத்தில் இன்றைக்கி இருக்கிற பிரச்சனையில் நம்ம அமெரிக்கா கூட இருக்கிற இந்த உறவு கெட்ட நேரத்தில் அவருக்கு நம்ம எவ்வளோ தோள் கொடுக்கணும், அவருக்கு தார்மீகமாக நம்ம எவ்வளோ துணையாக இருக்கணுன்ற எண்ணமே நமக்கு போயிடுச்சு. தேசப்பற்றே போயிடுச்சு தமிழ்நாட்டில். தேசம்ன்றதே இங்கே கிடையவே கிடையாது. குறுகியமான அது ரொம்ப வருத்தமாக இருக்குது. அதாவது இது பதிவு பண்ணுறது கூட ரொம்ப வருத்தமாக இருக்குது, சொல்கிறது கூட வருத்தமாக இருக்குது. நிறைய பேரெல்லாம் சொல்லவும் முடியல. இங்கே வந்து ஒரு பொய்மை எல்லாமே பொய்யாலேயே இங்கே நடந்துடலாம்னு நினைக்கிறாங்க. ஆனால் அறமில்லாத ஒரு தளத்தில் வாழ்ந்துட்டு இருக்கிறோம். பாரதியார் சொன்ன மாதிரி விதியே விதியே தமிழ் சாதியை என் செய்ய நினைத்தாய்ன்னு சொல்கிற மாதிரி நாம் தமிழ்நாட்டு அவ்வளோதான் போல தெரியுது. இது இனிமே இங்கே வந்து இங்கே அடிப்படையான வேறு இங்கே செத்து போச்சோ என்னவோன்ற மாதிரி பயமாக இருக்குது. ஏன்னா திரு mgr அவருடைய வாழ்வியலில் அவருடைய காட்டின அந்த தலைமை பாருங்கள், உங்களுக்கு தெரியும். mgr கட்சி ஆரம்பிச்சிட்டாரு. ஒரு ஜெர்மன் தூதர் வந்து mgr சந்திக்கிறார். சந்திக்கிற போது அவர் சொல்கிறார், ஜெர்மன் தூதர் mgr கிட்ட, நீங்கள் வந்து கட்சி ஆரம்பிச்சிருக்கலாம், உங்ககிட்ட தொண்டர்கள் இருக்கலாமே தவிர கட்டமைப்பு சரியான கட்டமைப்பு இல்லை, நீங்கள்லாம் உங்கள் ரசிகர்கள் தான் இப்போ உங்கள் தொண்டர்களாக இருக்கிறாங்க, அதனால் நீங்கள் அரசியலில் கோலோச்ச முடியாதுன்னு சொல்லும்போது மறுக்கிறார் mgr. உடனே அப்போ பக்கத்தில் உதவியாளராக இருந்த மகாலிங்கம் என்ன பண்ணுறாரு, ஓடி போய் திரு எச் வி ஹண்டே அவர்கள் வந்து கட்சியில் முதல்ல அவர் வந்த உடனே உள்ளுக்குள்ளே வந்த உடனே எங்கெல்லாம் அதிமுக தொண்டர்கள் இருக்கிறாங்க, எங்கெல்லாம் அதிமுக அவருடைய உறுப்பினர்கள் இருக்கிறாங்கன்னு சொல்லி ஒரு கட்டமைப்போட கிட்டத்தட்ட முப்பது லட்சம் உறுப்பினருடைய அட்ரஸோடு எழுதி வச்சிருந்தாராம் எச் வி ஹண்டே. அது மட்டும் இல்லை, முப்பதாயிரம் கிளை கழகங்கள் இருந்ததாம் அப்போ. அதுக்கெல்லாம் ஆவணம் சேர்த்து வச்சு மொத்தம் ஃபைல் பண்ணி வச்சிருந்தாராம் ஹண்டே அவர்கள். அதை அவர் கொண்டு வந்ததை கொண்டாந்து கொடுக்குறாராம் mgr கிட்ட மகாலிங்கம். அதை பார்த்த உடனே வியக்கிறாராம் யாரு, அந்த ஜெர்மன் தூதர். மன்னிப்பு கேட்டாராம், இப்படி ஒரு கட்டமைப்பு கிட்ட இருக்குது, நான் இல்லை நினச்சேன், சாதாரணமாக நடிகர் நினச்சிட்டேன். இன்னைக்கு இருக்கலாம் தெரிஞ்சுக்கணும், அவருடைய தலைமையெல்லாம் சும்மா எல்லாம் அவர் தலைமை கோலோச்சலை. அதை போலவே mgr பாருங்க, அவருடைய வாழ்வியல்ல அவர் சும்மா சும்மா எல்லாம் தலைமை ஆயிடலை. சொல்லுவாங்க பொதுவாக தலைவர்னு சொன்னால் தலைமைக்கு ரெண்டு பண்பு முக்கியம்னு சொல்லுவாங்க. ப்ரொஃபிஷியன்ட் சோஷியல் இன்ட்ராக்ஷன் சொல்லுவாங்க, அதாவது நல்ல உறவு பேணுகிற முறைன்னு சொல்லுவாங்க தலைமைக்கு. அதுதான் ரொம்ப முக்கியமான கூறுன்னு சொல்லுவாங்க. அதை போலவே எப்பவுமே ஒரு தலைமைக்கு ஒரு அழுத்தமான காலங்களில் ஒரு அழுத்தம், அந்த அந்த அழுத்தம் கொடுக்கிற சூழ்நிலையில் கூட தாங்குகிற சக்தியும் மனோ வலிமையும் ஒரு தலைவனுக்கு இருக்கணும்னு சொல்லுவாங்க. அதுக்கு அடுத்து சொல்கிறது இணக்கமான முறை, எல்லோரும் எல்லோருடையும் உறவு முறையை அமைச்சுக்கிற முறை, இதுதான் ரெண்டாக சொல்கிறாங்க. ஏன்னா உலகத்தில் இருக்கிற எல்லா வெற்றியாளர்களை தலைவர்களெல்லாம் அவங்களுடைய உடற்கூறு மூளையை ஆராய்ச்சி பண்ணியிருக்காங்க. மூளையை ஆராய்ச்சி பண்ணும்போது இதுதான் அதிகமாக இருக்குது அவங்க ரெண்டு கிட்ட. அவங்க அவங்ககிட்ட ஒன்று அழுத்தமான சூழ்நிலை தாங்குகிற மனோவலிமை, இன்னொன்று எல்லோரையும் அணவை அரவணைக்கிற அந்த அந்த உறவு முறை. அது mgr கிட்ட மட்டும்தான் இருந்தது. ஏன் ஜெயலலிதா கூட பாருங்க, இதே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறில் நவம்பர் மாதம் பத்து பேரை mgr ஒரே புறக்கணிக்கிறார், தூக்குறார். யார்? ஆர் எம் வீரப்பன், திரு காளிமுத்து இவங்களெல்லாம் தூக்கி பத்து அமைச்சர்களை டிஸ்மிஸ் பண்ணுறார். அவங்ககிட்ட ஏற்கனவே வாங்கிட்டாரு ராஜினாமா, சும்மா ராஜினாமா பண்ணுற மாதிரி போயிட்டு இருக்கலாம். ஆனால் வேணுமுன்னே எங்கிட்ட தான் அந்த ஏன்னா என்னுடைய அதிகாரம் இருக்கிறதுன்னு சொல்லி காட்டுறதுக்கு என்னை சா சாமானியமாக நினைச்சிடாருன்னு சொல்லிட்டு பத்து பேரை டிஸ்மிஸ் பண்ணுறாரு. அப்போ கூட அவங்க வெளியே போய் என்ன சொன்னாங்க, இதுக்கெல்லாம் காரணம் தலைவர் கிடையாது, அவர் மேலே ஒரே ஒரு மாசு மறுவற்ற ஒரு தன்மையில கூட அவங்க குற்றம் சாட்டலை, இதுக்கெல்லாம் காரணம் ஜெயலலிதா தான், ஜெயலலிதா தான் நீக்கணும்னு சொன்னாங்க. அப்படிப்பட்ட ஜெயலலிதா மறுபடியும் வந்து அதே காளிமுத்துவை அந்த அம்மா என்ன பண்ணுறாங்க, சட்டசபை சட்டசபைக்கு தலைவராக்குறாங்க. அதே போல ஆர் எம் வீரப்பன் மந்திரியாக்குறாங்க. சகோதரர் ஆர்எம்வின்னு சொன்னாங்க. அந்த ஆர்எம்வி ஐயா வந்து மோசமாக விமர்சிச்சுக்கா ஜெயலலிதாவை அந்த காலத்தில். உலக சுற்று வாலிப படத்தெல்லாம் அந்த அம்மா ஹீரோயினை வரக்கூடாதுன்னு சொல்லி ஒத்த காலம் அதெல்லாம் நிறைய இருக்குது. அப்படியெல்லாம் இருந்து கூட அதெல்லாம் மறந்து மக்கள் தொண்டர்கள் தன்னுடைய ஆட்சியில் நம்ம மக்கள் ஏழை எளியவர்களுக்கெல்லாம் நம்முடைய mgr ஆட்சி இருக்கணும்னா இதெல்லாம் கீழே இறங்கி பண்ணணுன்ற எண்ணமே இவங்களுக்கு கிடையாது. ஏன்னா திரு mgr வாழ்வியலை தலைமைக்கு அவ்வளவு சான்றுகள் இருக்கிறது. ஒரு ஒரு சான்று ரெண்டு சான்றும் கிடையாது, அவ்வளவு சான்றுகள். பார்த்தீங்கன்னா ஒரு மேலூருக்கு போகிறாரு. மேலூர் உங்களுக்கு தெரியும், அந்த அந்த மதுரை பக்கத்தில் மேலூரில் ஒரு பிரமுகர் வீட்டுக்கு போகிறாரு. அவங்க க கட்டாயப்படுத்துகிறாங்க சாப்பிட்றதுக்கு. அப்போ மகாலிங்கெல்லாம் கூட இருக்கிறார். சாப்பிட உட்கார்றாரு. உட்கார்ந்தா சாப்பாடு அவ்வளோ சுமாராக இருந்ததுதான் சாப்பிட முடியலையாம். உடனே mgr கண் காட்டுறாராம் மகாலிங்கம் அந்த குரூப்புக்கெல்லாம். அப்படி கண் நல்லா இருக்கு, நல்லா சுவைச்சு சாப்பிட்றோம் சாப்பிட்றாங்களாம். சாப்பிட்டுட்டு சாப்பாடு ரொம்ப பிரமாதம்னு சொல்லிட்டு வெளியே வராங்களாம். அது சொல்கிறார் மகாலிங்கம், அவர் தலைவருக்கான ஒரு பண்பே என்னன்னா அடுத்தவங்க மனம் வேதனைப்படக்கூடாது, அப்படிப்பட்ட தன்மை உடையவர் mgr சொல்றார். அழுகுறார் அவர். ஏன்னா திரு mgr அவர்கள் அந்த மாதிரியான ஒரு பண்பு தலைமை இருந்ததால் தான் நம்ம இன்ன வரைக்கும் அவரை பற்றி நம்ம பேசிக்கிட்டு இருக்கிறோம். ஒரே ஒரு உதாரணம் சொல்கிறேன் கேட்டுக்கங்க. அப்படிப்பட்ட என்ன குணம், உச்ச குணம் mgr. நீங்கள் பார்த்தீங்கன்னா mgr சிஎம் ஆயிடுறாரு. ஆயிட்ட பிறகு உங்களுக்கு தெரியும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சில் உங்களை எமர்ஜென்சி கொண்டு வந்தாங்க கொண்டு வந்தாங்க இந்திரா காந்தி. அதுக்கப்புறம் எலெக்ஷன் கேம்பெயினில் வராங்க. வந்த உடனே மதுரையில் கொல்ல முயற்சி பண்ணாங்க, கல் தடிச்சாங்க. பழ நெடுமாறன் ஐயா கூட அவர் அவளுக்கு தலையெல்லாம் அடிபட்டு அதெல்லாம் உங்களுக்கு தெரியும், அந்த அந்த சரித்திரம் தெரியும். அந்த கேஸ் இருக்கும்போது சட்ட அமைச்சராக அங்கே பொன்னையன் இருக்கிறாரு, mgr சிஎம்மாக இருக்கிறாரு. அப்போ திரு மகாலிங்கம் சொன்ன பார்த்தீங்களா, மறைஞ்சார mgr உடைய நேர்முக உதவியாளர் மகாலிங்கமும் இவர் பொன்னையன் போய் என்ன பண்ணுறாங்க, அப்போ கூட இருந்தது யாரான்னா பழக்கடை பாண்டின்னு சொல்லி அந்த நிகழ்ச்சியை பார்த்தவர். அப்போ ஒரு காலத்தில் அவர் வந்து திமுகவுடைய அனுதாபியாகவும் கலைஞருடைய தொண்டராகவும் இருந்தார். இப்போ mgr உடைய தொண்டராக இருக்கிறார். அவர் மட்டும் ஒரு சரியான வாக்குமூலம் கொடுத்தாருன்னா இன்னைக்கு கலைஞர் மேலே என்ன ஒன்றா பண்ண முடியுன்ற நிலையில் இருக்கும்போது மகாலிங்கமும் திரு பொன்னையனும் போய் என்ன பண்ணுறாங்க, பழக்கடை பாண்டியை சந்திக்கிறாங்க. சந்திச்சு நீங்கள் வந்து வாக்குமூலம் கொடுக்கணும்னு அவர் மறுக்கிறார். அவர் சொல்கிறாரு, ஒரு காலத்தில் நான் வந்து கலைஞருக்கு நான் தொண்டராக இருந்தேன், ஆனால் இப்போ வந்து இங்கே இருக்கிறதால நான் கொடுக்க முடியாதுன்னு மறுக்கிறார். நல்லா கவனிங்க, இவங்க ரெண்டு பேரும் வராங்க. யார்? திரு பொன்னையனும் மகாலிங்கமும் வந்து தலைவர்கிட்ட சொல்கிறாங்க, இந்த மாதிரி ப சொல்கிறாரு பாண்டியன் ஒன்று, என்னுடைய தொண்டருக்கு அப்படி சொல்லக்கூடிய உரிமை இருக்கிறது அப்படின்னு mgr சொன்னாராம். மறுத்துட்டாராம். அவர் சொல்கிறது கரெக்டு, அந்த உரிமை அவருக்கு இருக்குதுன்னு சொல்லி அவர் சொல்கிறார். மகாலிங்கம் குறிப்பிடுறாரு. அதுக்கப்புறமும் பழக்கடை பாண்டிய மேலே கொண்டாந்தாராம் mgr. நல்லா கவனிங்க, ஒரு எவ்வளோ சரியான நேர்மை இருக்குது பாரு, இப்படிப்பட்ட விசுவாசி தான் நமக்கு விசுவாசியா இருப்பான்ற நினைப்பை mgr உருவாக்கினார். அந்த மாதிரியெல்லாம் வளர்ந்த அந்த கட்சியில், அந்த மாதிரிலாம் கொண்டு வந்த இந்த கட்சியில் இன்னைக்கு பாருங்க, கட்சி திக்கு திசை தெரியாமல் இருக்குது, என்ன நடக்க போகுதுனே தெரியல. இன்னைக்கு பார்த்தா ஆளாளுக்கு ஆளாளுக்கு ஆக்ஷன் சொல்கிறாங்க. இவர் பார்த்தா அப்படியே ஒரு சொல்லுவாங்கல்ல, கல்லுளி மங்கன்னு சொல்லுவாங்க பாருங்க, அந்த மாதிரி உட்காந்துங்கன்னு நான் இரநூத்தி பத்து தொகுதியை கொடுக்க போகிறாங்க இந்த மக்கள்னு சொல்லி அவர் பாட்டு பேசிட்டு இருக்கிறாரு. ஆனால் இங்கே இருக்கிற நீங்கள்லாம் பரவாயில்ல, பணம் இருக்குது உங்கள் கையில், இன்னும் கூட நூறு வருஷத்துக்கு வாழ்ந்துடலாம். ஆனால் தொண்டர்களெல்லாம் பாவம், இந்த கடந்த ஐந்து வருடமாக ரொம்ப இடிபட்டு உதப்பட்டு அவங்க எல்லாம் இதை வாங்கி அதை வாங்கி செலவு பண்ணி அவங்க என்ன பண்ணுறாங்க, பாவம் பண்ண முடியாமல் இருக்கிறாங்க. ஒரு நல்ல ஒரு நிலையை நீங்கள் வரக்கூடிய ஒரு நிலையை ஒரு ஒருமை இல்லாததால், உங்ககிட்ட ஒரு பரந்த மனம் இல்லாததால் இன்னைக்கு எப்படி இந்த கட்சி வீணாக போகுது. இப்போ கூட நான் சொல்கிறேன், கைகூப்பி சொல்கிறோம், இந்த கட்சியை நீங்கள் வந்து எம்ஜிஆருக்காக பண்ணலாம்னு பரவாயில்ல, தொண்டர்களுக்காக, இங்கே இங்கே ஏழ்மை எளியவர்களுக்காக மறுபடியும் ஒரு வாழ்க்கை வரும் நம்புறாங்களே, அவங்களுக்காகவா திரு பழனிசாமி அவர்களே கொஞ்சம் பரிசீலனை பண்ணுங்க, இறங்கி வாங்க. உங்களுக்கு அறிவு சொல்றது கூட ஆள் கிடையாது, நீங்கள் ஒரு அறிவாளியோ இல்லை ஒரு கல்வியாளரோ கிடையாது. அப்படி இல்லைனாலும் பரவாயில்ல, ஒரு இதயம் சார்ந்த ஒரு ஒரு அற்புதமான இதயம் பெற்றவர்களாக கூட உங்களால் உங்களால் வாழ வைக்க முடியும், உங்களால் அதை வந்து திறந்து நீங்கள் யோசிக்க முடியுன்ற ஒரு நம்பிக்கையில் தான் எல்லாரும் சொல்கிறாங்க. நீங்கள் உங்களால் உங்களுக்கு தெரியலன்னா ஒரு பொதுக்குழு கூட்டுங்க, செயற்குழு கூட்டுங்க, அலசுங்க, மக்கள் என்ன நினைக்கிறாங்க, தொண்டர்கள் என்ன நினைக்கிறாங்க, அவங்க என்ன பண்ணுறாங்க அதை பாருங்க. எல்லாரும் அரவணைங்க, அரவணைச்சு கட்சி மேலோக்கி கொண்டு வாங்க. வெளியிருக்கிற பார்க்குற திரு ஜி விஸ்வநாதன், திரு சைதை துரைசாமி, திரு ஏசி சண்முகம், இவங்கெல்லாம் பாருங்க, அவங்கெல்லாம் ஒரு கல்வியாளராக மாறிட்டாங்க. அவங்கெல்லாம் கட்சி பற்றி சொன்னாலும் கேட்க மாட்டாரு இவங்கன்னு சொல்லி அவங்கெல்லாம் ஒதுங்கிட்டாங்க. நல்லவளெல்லாம் ஒதுங்கி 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 போனதால தான் இங்கே யாரும் ஆலோசனை சொல்கிறது கூட ஆலோசனை சொல்கிறது கூட ஆள் கிடையாது. ஹெச்வி அண்டி அவர்களெல்லாம் இன்னும் இருக்காங்க, அவங்ககிட்டலாம் போய் கேளுங்க. ஒரு பக்கம் பண்ருட்டி ராமச்சந்திரா அவர் சொல்லவே சொல்லிட்டாரு. அவர் பார்த்தா பாருங்க, இன்னைக்கு வந்து திமுகவுக்கும் தாவேக்காவுக்கும் தான் இங்கே சண்டை, அவங்க ரெண்டு பேரும் தான், அவங்களுக்கு மட்டும் தான் போட்டி, அதிமுக கிடையாதுன்ற மாதிரி பேசிட்டாங்க. அந்த அளவுக்கு எல்லாமே இங்கே குழப்பமாகி போச்சு. இந்த குழப்பத்தை சரி பண்ணணும்னா நீங்கள் தெளிவாகி நீங்கள் விட்டு கொடுக்கலன்னா இது கெட்டு போகும்னு சொல்லி பழிக்கு ஆளாகாதீர்கள். கடைசியாக ஒரே குரலோட முடிக்கிறேன். வழி நோக்கான் வாய்ப்பன செய்யான் பழி நோக்கான் பண்பிலன் பற்றார்க்கு இனிது அப்படின்னுவார். வழி நோக்கான், வழி உங்களுக்கு தெரியல, எப்படி பண்ண போறோம் என்ன செய்ய போறோம்னு தெரியல. வாய்ப்பன செய்யான், நல்ல வாய்ப்பு வந்துக்குது, அதையும் விட்டுட்டீங்க. வழி நோக்கான் வாய்ப்பன செய்யான் பழி நோக்கான். பின்னால உங்களுக்கு சொல்ல போறாங்க பாருங்க, உங்களை வந்து எப்படி ரோமாபுரி சீசர் யூடியூப் புரூட்டஸ்ன்ற மாதிரி உங்க கூடவும் புரூட்டஸ் இருக்கிறாங்க, அது ஞாபகம் வச்சுக்கோங்க. அந்த மாதிரி சொல்லி பழி நோக்கான் பண்பிலன், உங்களுக்கு பண்பு இல்லை, உங்களுக்கு தலைமை பண்பு இல்லை, வளர்த்துக்குங்க, இப்போவாது வீழ்ச்சிக்குங்க. இதெல்லாம் செய்யலைன்னா பற்றார்க்கு இனிது, வேற வழி சொல்ல தெரியலை. இறைவனை இறைவனையும் நம்முடைய தலைவர் புரட்சி தலைவரை நம்ம வந்து பிரார்த்தனை பண்ணுறத தவிர வேற வழி இல்லைன்னு சொல்லி ரொம்ப வேதனையோடு இந்த பதிவை உங்கள் முன்னால் சமர்ப்பிக்கிறேன். அன்புள்ள மிக்கவர்களே, எல்லோரையும் வணங்குகிறேன். இந்த அற்புதமான தமிழ் தீயை வந்து ஆதரிக்கிறவங்க, பேசுகிறவங்க, பிளெஸ்ஸிங் கொடுக்குறவங்க நிறைய பேர். சில பேர் அவங்களால முடிந்த அந்த அன்பை பொருளுதவியாக தராங்க. அவங்களெல்லாம் நான் மீண்டும் வணங்குகிறேன். அவங்களுக்கெல்லாம் நான் எப்பவும் நன்றியுடையனாக இருப்பேன். என்னென்னா, இப்போ அவங்கள மாதிரி சின்ன சின்ன உதவி செய்கிறதால தான் எனக்கு தமிழ் தீயை கொண்டு வர முடியுது, இல்லைன்னா என்னால் கொண்டு வர முடியாது. அந்த வகையில் அவங்களெல்லாம் நான் நன்றி நன்றி தெரிவிக்கிறேன். அதே காலத்தில் இன்னும் இன்னும் கூட இதை பார்க்குறவங்க, உங்களால் முடிந்த நிலை இருந்ததுன்னா, உங்களுக்கு அந்த இதயம் இருந்ததுன்னா, கொடுக்குன்ற எண்ணத்தை இறைவன் உங்களுக்கு விதைச்சான்னா நிச்சயமாக எங்களுக்கு கொடுங்க. நாங்கள் இன்னும் நாங்கள் டெவலப் பண்ணணும்னு நான் நினைக்கிறோம் தமிழ் தீயை. அதுக்கு கொஞ்சம் ஒரு வகை இல்லாமல் தான் நம்ம அப்படியே அட்ஜஸ்ட் பண்ணி போயிட்டு இருக்கிறோம். உங்களால் முடிந்ததுன்னா அந்த அன்பை செலுத்துங்க. அந்த அன்பை நான் உங்களுடைய பாதங்களில் பணிந்து ஏற்றுக்கொள்வோம்னு சொல்லி ரொம்ப அற்புதமான இந்த நேரத்தை உங்களுக்கு எல்லாருக்கும் உங்கள் எல்லாருக்காகவுமே நான் வந்து இறைமையை பிரார்த்திக்கிறேன்.